அனைவருக்கும் வணக்கம். இது ஜீவன் மீடியா யூடியூப் சேனல். அச்சம் தவிர. உன்னை யார் அவமானப்படுத்தினாலும் கவலையே படாத. உன்னை யார் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தினாங்களோ அவங்க முன்னாடி நல்லா சம்பாதிச்சு செம்ம கெத்தாக வாழ்ந்து காட்டுறது தான் உன்னுடைய லட்சியமாக இருக்கணும். அந்த லட்சியத்துக்காக நீ உழைச்சினே இருக்கணும். உண்மையாக நீ உழைச்சினாக்கா உன்னை யார் அசிங்கப்படுத்தினாங்களோ அவங்க முன்னாடி நீ சூப்பராக வாழ்ந்து காட்டலாம், செம்மையாக இருக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக உங்களை உடனுக்குடனே வரும். ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் ரெண்டு கழுதியை வச்சு வியாபாரம் பண்ணுற ஒருத்தர். பக்கத்து சுற்றி இருக்க எல்லா கிராமங்களுக்கும் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஒரு கிராமத்தில் போயிட்டு வியாபாரம் பண்ணுறது அவருடைய வழக்கம். அவர்கிட்ட இருந்த ரெண்டு கழுதையில் ஒரு கழுதை மேலே வந்து பட்டு துணிகளையும் இந்த விலை உயர்ந்த பட்டு ஜவுளிகள் அந்த மாதிரிலாம் வச்சு வியாபாரம் பண்ணுறதும், இன்னொரு கழுதை மேலே தானியங்களை வச்சு வியாபாரம் பண்ணுறதும் அவருடைய வழக்கம். இந்த பட்டு துணி வச்சு வியாபாரம் பண்ணுற கழுதை இந்த தானியம் வச்சுருக்க கழுதையை வந்து எப்போவுமே வந்து அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தினே இருக்கும். பின்னாடி வா, சாப்பிடும்போது முன்னாடி அவர் தான் போய் சாப்பிட்றது, நடக்கும்போது முன்னாடி இவர் தான் நடந்து போகணும், நீ பின்னாடி தான் வரணும் அப்படின்னு சொல்கிறது. இந்த மாதிரி பல அவமானங்களை வந்து இந்த கழுதையை வந்து இந்த பட்டு துணி கழுதை வந்து இந்த தானிய துணி கழுதையை வந்து எப்போவுமே வந்து அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தினே இருக்கும். ஒரு நாள் அதே மாதிரி வியாபாரத்துக்கு ரெண்டு கழுதைகளையும், ஒரு கழுதை மேலே பட்டு துணிகளையும் இன்னொரு கழுதை மேலே தானிய மூட்டைகளை வச்சு வியாபாரத்துக்கு போயின்னு இருந்தார். போகிற வழியில் வந்து ஒரு காட்டு பாதை. அந்த காட்டு பாதைக்குள்ளே போயினே இருக்கும்போது திடீர்னு ஒரு அஞ்சு திருடங்க இறங்கி வந்து மொல்லமாக பதுங்கி பதுங்கி வந்து பின்னாடி வர கழுதை மேலே என்ன இருக்குது அப்படின்னு திறந்து பார்த்தாக்கா அதில் தானிய மூட்டை. அந்த கழுதையை ஒன்றும் பண்ணாமல் அப்படியே மொல்லமாக பதுங்கி பதுங்கி முன்னாடி போய் முன்னாடி போகிற அந்த பட்டு துணி வச்சுக்கிற கழுதையை வந்து திறந்து பார்த்தா பட்டு துணி. இப்போ இந்த கழுதை என்ன பண்ணுது, என்னையா தொடர அப்படின்னு சொல்லி எட்டி உதச்சிது அவங்கள, திருடங்களை. இப்போ திருடங்க நைய புடை அடி அடின்னு அடித்து கழுதையுடைய வாயெல்லாம் உடச்சி காலங்கள்லாம் கையெல்லாம் முறிச்சு ரத்தம் வர அளவுக்கு கழுதி ஆயிடுச்சு. அப்படியே பழுக்க வச்சு மயக்கச்சி கீழே விழுந்துட்டாப்புல. இப்போ அந்த தானியம் வச்சுருந்த அந்த கழுதை மொல்லமாக போயிட்டு தண்ணி எடுத்துன்னு போய் கொடுத்துதான், இந்தாங்க தண்ணி குடிங்க பரவாயில்ல அப்படின்னு. இது தண்ணியை குடிக்காமல் மூஞ்ச திருப்பிக்கிச்சான். ஐயோ நம்ம பண்ணது தப்பு தான், இதுக்கப்புறமாவது திருந்தி நம்ம ஒன்றா இருக்கணும் அப்படின்ற மாதிரி மனசில் நினச்சிக்கிட்டு மொல்லமாக எழுந்துக்க முடியாமல் அப்படியே எழுந்து நடந்து போச்சு தான். இந்த கழுதை அந்த கழுதைக்கு ஹெல்ப் பண்ணி கூப்பிட்டு வந்ததா ஒரு கதை. இந்த கழுதை மாதிரியே நாட்டுக்குள்ளே நிறைய கழுதிங்க இருக்குது. அந்த கழுதிங்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்காது. மனசாட்சி இருந்தாக்கா மற்றவங்களோட மனசு வலிக்குமே அப்படின்றதுக்காக மற்றவங்களை வந்து அசிங்கமோ அவமானமோ படுத்த மாட்டாங்க.
தோல்வி அடையும் போது வெற்றி பெறணும் அப்படின்ற எண்ணம் தோணும். ஆனால் அவமானப்படுத்தும் போது தான் சாதிக்கணுன்ற வெறி உனக்குள்ளே உண்டாகும். நெருங்கியவங்க, சொந்தக்காரன், பந்தக்காரன், நண்பர்கள்னு கூட இருக்கிறவன் இவங்கெல்லாம் நம்மளை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தும் போது தான் நம்முடைய எண்ணத்தை ஸ்ட்ராங்காக வச்சு நிச்சயமாக வெற்றி உண்டு. நீங்கள் நினைத்தது நிறைவேற இறைவன்கிட்ட பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.